Soundarya Lahari padal 6. Dhanu Paushpam Maurvi Madhukaramayi Panchavisika. Dhanu Paushpam Maurvi Madhukaramayi Panchavisika. Vasantas Samanto Malayamaru Dayodana Radaha. Vasantas Samanto Malayamaru Dayodana Radaha. Tadapyeha Sharvam Himagiri Sute Kamabi Kribam. Tadapyeha Sharvam Himagiri Sute Kamabi Kribam. Abangate Labdva Jahadita Manango Vijayate. Abangate Labdva Jagatita Manango Vijayate. Dhanu Paushpam Maurvi Madhukaramayi Panchavisika. Vasantas Samanto Malayamaru Dayodana Raha. Tadapyeha Sharvam Himagiri Sute Kamabi Kribam. Habangate Labdva Jagatita Manango Vijayate.
धनुपौष्पं मौर्वी मधुकरमयी पञ्चविसिहा वसन्तः सामन्तो मलयमरुदायोदनरथः। तदाप्येह शर्वं हिमगिरिसुते कामकृपाम् अभाङ्गाते लब्ध्वा जगतित मनङ्गो विजयते। धनुपौष्पं मौर्वी मधुकरमयी पञ्चविसिहा वसन्तः सामन्तो मलयमरुदायोदनरथः। तदाप्येह शर्वं हिमगिरिसुते कामकृपाम् அபாங்காத்தே லப்த்வா ஜகதித மனங்கோ விஜயதே.
இது சௌந்தர்ய லஹரியின் ஆறாவது பாடல். இதன் ஜபமுறையும் பலனும். இருபத்தி ஓரு நாட்கள் ஐநூறு தடவை கிழக்கு அல்லது வடக்கு முகமாக அமர்ந்து அம்மையை வேண்டினால் தம்பதிகளிடையே ஒற்றுமை உண்டாகும், புத்திர சந்தானம் ஏற்படும் என்பது பெரியோர்களின் கூற்று. தமிழ் அர்த்தத்தை பார்க்கலாம். அம்மையை பனிமலையான கைலங்கிரியை ஆள்பவனின் மகளே என்று கூறி பின்பு மன்மதனின் வில் பற்றிய குறிப்புகள். மன்மதனின் வில்லானது மலர்களை கொண்டது. அந்த வில்லின் நாண்கள் தேனீகளால் ஆனது. ஐந்தே ஐந்து வில்கள் மட்டுமே கொண்டவன் மற்றும் இளவேனிற் காலத்தை நம்பியும் அதன் தொடர்பாகவும் மற்றும் குளிர்ந்த தென்றலை மட்டுமே தேராக வைத்து கொண்டிருக்கும் மன்மதனானவன், உடலில்லாத மன்மதன் தனியாகவே இந்த உலகம் முழுவதையும் ஆள்கின்றான். அது எவ்வாறாக முடிகிறதென்றால், அம்மையின் பூரணமான கிருபையை பெற்றதினாலேயே, கடைக்கண் பார்வையால் ஏற்பட்ட பூரணமான கிருபையை பெற்றதனாலேயே இவ்வுலக அனைத்தையும் மன்மதன் வெல்கின்றான். அவ்வாறாக இதனை ஜபம் செய்யும் அனைவருக்கும் அம்மையின் கடைக்கண் பார்வை கிருபை கிடைக்கும் என்பது ஆதிசங்கரரின் வார்த்தைகள். நன்றி.